அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். புத்தன் வாழ்ந்த காலத்தில் ஒரு தாய் தன் இறந்து போன மகனை எடுத்து போய் புத்தன் எதிரில் வைத்துவிட்டு, பகவானே, என்னுடைய மகன் இறந்து விட்டான், தயவு செய்து கருணை வைத்து என்னுடைய மகனை உயிர் பிழைக்க வையுங்கள். அவன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. என் வாழ்க்கையே அவன்தான். அவன் திடீரென்று இறந்து போய்விட்டான். என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பகவானே, தயவு செய்து என்னுடைய பிள்ளையை உயிர் தந்து எழுப்பி தாருங்கள் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். புத்தனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. மௌனமாக அந்த தாயை பார்க்கிறார். தாயே, கவலைப்படாதே, உன்னுடைய மகனை உயிர் தந்து எழுப்பி தருகிறேன். ஆனால் அதற்கு முன் ஒரு செயலை நீ செய்தால் நான் அந்த செயலை செய்கிறேன். இந்த ஊருக்குள் போ, ஒவ்வொரு வீட்டின் முன்னாடி நின்று இதுவரைக்கும் யாரும் இறக்காதவர் வீடு எதுவோ அந்த வீட்டில் ஒரு கைப்பிடி உப்பை வாங்கி வா, நான் உன்னுடைய மகனை எழுப்பி தருகிறேன் என்று அனுப்புகிறார். அந்த தாயும் ஒவ்வொரு வீட்டின் முன்னாடி போய் நின்று அழுகிறாள். அந்த வீட்டில் இருப்பவர்கள் என்ன என்ன தாயே வேண்டும் என்று கேட்கிறார்கள். உங்கள் வீட்டில் இதுவரை யாராவது இறக்காது இருக்கிறார்களா என்று கேட்கிறார். இல்லையே, என்னுடைய தாய் இருந்திருக்கிறார், தந்தை இருந்திருக்கிறார், பாட்டன் இருந்திருக்கிறார், பாட்டி இருந்திருக்கிறாள் என்று கூறுகிறார். ஐயையோ, இறக்காத வீடு எதுவும் இல்லையா? என்ன தாயே, யாராவது இறக்காதவர்கள் வீடு இருக்குமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஒவ்வொரு வீடும் ஏறி ஏறி இறங்குகிறார். அப்போது அவளுக்கு ஒரு தெளிவு வருகிறது. இறக்காதவர்கள் என்பது யாரும் இருக்க முடியாது. நேராக புத்தன் காலடியில் வந்து விழுகிறார். பகவானே, எனக்கு ஒரு நல்ல தெளிவை தந்தீர்கள்.
ஆகவே என்னை மன்னித்து விடுங்கள் என்று புத்தன் உன்னுடைய மகனை எடுத்து சென்று செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகளை சரியாக செய்யுங்கள். அவன் உங்களோடு தான் வாழ்வான், உடல் இல்லையே தவிர அவன் உங்களோடு வாழ்வான், எடுத்து செல் என்று கூறுகிறான். இந்த கதையிலிருந்து, இது நடந்த நிகழ்வு, இந்த நிகழ்வில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறக்காதவர்கள் என்று ஒருவர் இருக்க முடியாது. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருந்துதானே ஆக வேண்டும். கண்ணதாசன் சொல்வார், பிறப்பு என்பது, ஜனனம் என்பது வருமானம், இறப்பு என்பது செலவு என்று சொல்வார். பிறந்தவனெல்லாம் இந்த மண்ணில் இறந்து விட்டால் இங்கே நமக்கு ஏது இடம் என்று ஒரு பாடல் பாடும். பிறந்தவர்கள் எல்லாம் இந்த மண்ணிலேயே உயிரோடவே வாழ்ந்து வந்து விட்டால் நமக்கு வாழ்வதற்கு இடம் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருந்துதானே ஆக வேண்டும். அதுதானே இயல்பு, அதுதானே இயற்கை, அதுதானே இறைவனுடைய விதி. அப்போ பிறந்தவர் என்றாவது ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும், இறக்காமல் இருக்க முடியாது. அப்போ நம்ம வீட்டில் நம் மீது அதிகமான பாசம் வைத்திருந்தவர்கள், அன்பு வைத்திருந்தவர்கள், பிரியமானவர்கள், நேசமானவர்கள், அது நம்முடைய தாய் தந்தையாக இருக்கலாம், அவர்கள் இறந்து போயிருக்கலாம். அந்த இறப்பை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையில் நாம் இருக்கலாம், இல்லையா? அது ஒரு பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தலாம். நம்மோடவே அவர்கள் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கலாம். ஆனால் நாம் வாழ்கின்ற வரை அவர்களும் கூடவே வாழ முடியுமா? நம்முடைய ஆசை, எதிர்பார்ப்பு, நான் உயிரோடு இருக்க வரை என்னுடைய தந்தையும் தாயும் உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நடக்குமா? அவர்களுக்கு என்று ஒரு ஆயுள் இருக்கிறது. அந்த ஆயுள் முடிந்தவுடன் அவர்கள் இறைவனிடம் போய் சேருவது என்பது ஏற்கனவே விதிக்கப்பட்ட விதி. இது யாராலும் மாற்ற முடியாது. நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள், யோகிகள் ஒருவரை வாழ்த்தும் போது என்ன வாழ்த்துவார்கள் என்றால், முதலில் உன்னுடைய தகப்பனார் இறக்கட்டும், பின்பு நீ இறந்து போகும், உனக்கப்பால் உன்னுடைய பிள்ளை இறக்கட்டும் என்று வாழ்த்துவார்கள். என்னங்க, இறக்கிறத பத்தி வாழ்த்துறது ஒரு வாழ்த்தா என்ற கேள்வி வரும். அதற்கு அவர்கள் சொல்லுவார்கள், உன்னுடைய தகப்பனாருக்கு முன்னாடியே நீ இறந்து விட்டால் அது வாழ்க்கை அல்ல. நீ இருக்கும் போதே உன்னுடைய பிள்ளை இறந்து விட்டால் அதுவும் வாழ்க்கை அல்ல, அது ஒரு துன்பமான வாழ்க்கையாக மாறிவிடும். உன்னுடைய தகப்பனார் போய் சேர வேண்டிய காலம் போன பிற்பாடு நீ வாழ வேண்டிய காலம் இருக்கிறது. நீ சென்றவுடன் உன்னுடைய பிள்ளை வாழ வேண்டிய காலம் இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு பாட்டனார் இறந்தால்தான் அந்த குடும்பத்தில் ஒரு பேரன் வரவு இருக்கும். அப்ப இறப்பு என்பது தடுக்க முடியாத ஒன்று. யாரால் தடுக்க முடியும்? தடுக்கவே முடியாது. அப்ப அந்த பிரிவை, அவர்களுடைய இறப்பை, அவர்களுடைய இழப்பை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக்க வேண்டும். அது ஒரு பெரிய துக்கமான நிகழ்வு தான், இல்லைன்னு சொல்லல. அவர்கள் பிரிவு நமக்கு பெரிய மனபாதிப்பை ஏற்படுத்தலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா வாழ்க்கை இந்த நிகழ்வுகளால் நமக்கு ஒரு பக்குவத்தை தருகிறது, ஒரு ஞானத்தை தருகிறது. இந்த ஞானமும் இந்த பக்குவமும் அனுபவங்களின் மூலமாக தான் கிடைக்குமே தவிர வேறு யாராலும் கிடைக்காது. நான் என்ன ஆலோசனை சொன்னாலும், அறிவுரை சொன்னாலும், வழிகாட்டினாலும் கிடைக்காது. அவர் அவர்களுக்கு வரும்போதுதான் அந்த அனுபவம் அவர்களுக்கு ஒரு மன வலிமையை, மனப்பக்குவத்தை, ஞானத்தை, தெளிவை தருகிறது. என்ன பண்றதுங்க, அவங்க என் மேல பாசமா தான் இருந்தாங்க, அன்பா தான் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக அவங்க எங்க கூடவே வாழ்ந்துட முடியுமா சொல்லுங்க? முடியாது. அவர்கள் இறைவனிடம் போய் சென்று சேர வேண்டிய காலம் நேரம் வந்து விட்டது, அவர்கள் போகிறார்கள். இத்தனை காலம் அவர்கள் உங்களுக்கு தாய் தகப்பனாக இருக்க வேண்டும் என்பது நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். பல பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது பாசம் இருப்பதில்லை, பல பிள்ளைகளுக்கு பெற்றோர் மீது பாசம் இருப்பதில்லை. வாழுங்காலத்தில் பெற்றோர்களை மதிப்பதில்லை, பெற்றோர்கள் சொல் பேச்சு கேட்பதில்லை, பெற்றோர்களுடைய அறிவுரையோ ஆலோசனையோ அனுபவங்களையோ புறந்தள்ளுபவர்களாக வாழ்கிறார்கள். ஆனா அவர்கள் இறந்துட்ட பிற்பாடுதான் அவர்களுடைய மதிப்பும் அவர்களுடைய அன்பும் பாசமும் தெரிய ஆரம்பிக்கிறது.
கண் கெட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் என்று சொல்லுவாங்க இல்லையா? அது போல நம்முடைய பெற்றோர்கள் நம்மோடு இருக்கும் போதே ஒவ்வொரு நாளும் அவர்கள் நமக்கு காட்டுகின்ற அன்புக்கு, பாசத்திற்கு, பிரியத்திற்கு, நேசத்திற்கு நாம் அவர்களுக்கு உடனடியாக அதை திருப்பி காட்டுவதுதான் ஒரு பிள்ளைகளுடைய சரியான கடமை. அவர்களை நாம் ஒரு தெய்வங்களாக வணங்க வேண்டும். அவர்கள்தான் நம்மளை கட்டி காப்பாற்றி நம்மை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள். உலக அனுபவங்களை கற்றுத்தந்தவர்கள் மாதா, பிதா, குரு, தெய்வம். முதல்ல தாய் கற்றுத் தருகிறாள். அதற்கு அடுத்தது உலக அனுபவங்களை தந்தை கற்றுத் தருகிறார். இது ரெண்டுத்திற்கு அப்பால் தான் குரு வருகிறார். உங்களுக்கு நீங்க சொல்ற வாத்தியாரு, ப்ரொஃபஸரு யாரா இருந்தாலும் மூணாவது தேர்ட் பர்சன் தான். இதையெல்லாம் கற்றுக்கொண்டு போகும்போதுதான் தெய்வத்தினுடைய அருமை நமக்கு தெரிகிறது. மாதா, பிதா, குரு, தெய்வம். அப்போ நாம் கண்ணால் கண்ட கடவுள்கள், நம்மோடு வாழ்ந்து வந்த கடவுள்கள் யார்? நம்முடைய பெற்றோர்கள். நமக்கு அவர்கள் பாசத்தை, நேசத்தை, அன்பை ஊட்டி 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 வளர்த்தார்களே. சில விலங்கினங்கள் கூட எங்கேயோ பறந்து சென்று தாய் குருவியானது புழுக்களையோ உணவுகளையோ எடுத்து வந்து கூட்டில் இருக்கின்ற குஞ்சுகளுக்கு அதனுடைய வாயில் ஊட்டி வளர்ப்பதை பார்க்கிறோம் அல்லவா? அதை விட பல கோடி மடங்கு பாசமும் அன்பும் நேசத்தையும் காட்டுபவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் அல்லவா? தாய் தந்தை இருக்கும் காலத்தில் யார் அவர்கள் காட்டுகின்ற அன்புக்கு ஈடாக அவர்களை கவனித்துக் கொள்கிறார்களோ, மதிப்பு மரியாதையோடு நடத்துகிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான துன்பங்கள் இல்லாமல் அவர்கள் சென்று விட்டால் கூட அவர்களுடைய அருளால் ஆசியால் இவர்கள் நல்ல உடல் நலத்தோடு, நீண்ட ஆயுளோடு, நல்ல மனவளத்தோடு சந்தோஷமாக சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்வார்கள். இப்ப பிரியமானவர்கள், அன்பானவர்கள், நம்மை அவர்களுடைய இறப்பு நமக்கு சொல்லுகின்ற செய்திகள் என்ன? இறப்பு என்பது இயல்பானது, இயற்கையானது. அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. அவரவர்கள் போக வேண்டிய நேரத்தில், காலத்தில் அவர்கள் போய்தான் ஆவார்கள். ஆனால் அதையே நினைத்து நாம் அந்த துக்கத்திலோ துயரத்திலோ வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. நாம் அவரோட போயிடலாமா? முடியாது. நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை இருக்கிறது.
அவர்கள் இருந்தபோது காட்டிய அன்புக்கு சரிசமமாக நாம் வாழ்ந்து நம்முடைய பிள்ளைகள் மீது நாம் அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் காட்ட வேண்டும். இதுதான் ஒரு சரியான வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். இதை யார் சரியாக புரிந்து கொள்கிறார்களோ, யார் சரியாக அறிந்து கொள்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையானது மிகவும் சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதில் துளி அளவு சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்கள், அன்பானவர்கள், பாசமானவர்களுடைய இறப்பு என்பது நமக்கு வாழ்க்கையினுடைய உண்மையான நிதர்சனங்களை, உண்மையான நிகழ்வுகளை கற்றுத்தரக்கூடிய, உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை ஒரு தெளிவாக இருக்கும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.